ரிஷப ராசி நபர்களுக்கு இந்த வார பலன். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட சந்திரனுடைய அமைப்புகள், நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஸ்டெப்பு அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, சந்திரனோட அமைப்புகள் தேய்பிரையாக இருக்குது. இப்போ உங்கள் முயற்சியில் முட்டுக்கட்டைகள் இருந்துச்சுன்னா அந்த முட்டுக்கட்டைகள் குறைய ஆரம்பிக்கும். அதெல்லாம் நோட் பண்ணிங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி அல்லது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய உதவிகள், இதில் ஏதாச்சும் ஒரு முட்டுக்கட்டை தடை அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் இருந்துச்சுன்னா அது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் குறைய ஆரம்பிக்கும். காரணம், சுக்கிரன் ராசிநாதன் சுக்கிரன் வந்து இந்த வார அமைப்பில் புதன் கூட சேரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. புதன் கூட நெருக்கமாக போகக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால உங்கள் ஐடியா படி நீங்கள் செயல்பட முடியும். உங்களுக்குன்னு ஒரு ஐடியா அப்படிங்கிற விஷயத்தை வந்து இந்த வாரத்தில் நிச்சயமாக பலனளிக்கும். அந்த ஐடியாக்கள் எது வேணாலும் இருக்கலாம் இல்லையா, அவரவர் சூழ்நிலையை பொறுத்து. அதற்கு அடுத்ததாக மிக முக்கியமாக இந்த அசையும் அசையா சொத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அவரவர் தேவைக்கேற்ப அது இந்த வார அமைப்புகளில் கிடைக்கிற மாதிரியான அமைப்பு இருக்குது. அசையும் அசையா சொத்துக்கள் அவரவர் லெவலுக்கு ஏற்ப இந்த வாரத்தில் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் நிறையா இருக்குது. காரணம், சூரியனுடைய அமைப்பு நல்லா இருக்குது. சூரியனுடைய விஷயங்கள் ஆட்சி பெற்ற செவ்வாய் வீட்டில் வர்றதுனால நிச்சயமாக அந்த பலன்கள் கிடைக்க வருது. அதுக்கு அடுத்ததாக மிக முக்கியமாக மூன்றாம் இடத்துடன் தொடர்பு கொண்ட குரு வக்கர அமைப்புகளில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ அதனால் என்ன ஆகுனாக்கா, தூர இடத்தை சார்ந்து எடுக்கக்கூடிய முயற்சிகள், ரிஷபராசி நபர்கள் தூர இடத்தை மையப்படுத்தி எடுக்கக்கூடிய முயற்சிகள் இது வரைக்கும் பலிக்காமல் இருந்துச்சுன்னா இந்த தூர இடத்தை சார்ந்து சில விஷயங்கள் உங்களுக்கு பலிக்க ஆரம்பிக்கும். இது பலருக்கும் கொஞ்சம் கொடுப்பனையாக இருக்கும், தூர இடத்தை மையப்படுத்தி சில விஷயங்கள். அடுத்ததாக மிக முக்கியமான கிரகமான செவ்வாய் 7ல் ஆட்சி பெறுது. புதனோட ஒரு நாள் சேர்க்கையில் இருந்துச்சு. இப்போ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் தனிச்ச அமைப்பில் ஆட்சிங்கிற ஒரு சூழ்நிலையில் இருக்கிறதுனால வெளியிலேருந்து ஆதரவு, வெளி வட்டார அமைப்புகள், வெளி வட்டார தொடர்புகள், இந்த மாதிரியான ஆதரவு அமைப்புகள் உங்களை கை கொடுத்து காப்பாற்றி விடுவது, சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் வெளில இருந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயம் உங்களுடைய இந்த பிடிவாத அமைப்புகளும் இந்த வாரத்தில் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். ரிஷபராசி நபர்களுடைய பிடிவாத அமைப்புகள் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும், தளர்ந்து போகும். காரணம், சில நல்ல விஷயங்களை நீங்கள் இந்த வாரத்தில் அனுபவிக்க போகிறதுனால இந்த பிடிவாத அமைப்புகள் இருக்க மாட்டீங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிற அமைப்புகள் இருக்கும். எப்போதுமே விட்டு கொடுத்து போகிற பர்சன் தான் நீங்கள். இருந்தாலும் சில விஷயங்களை கொஞ்சம் டைட் காட்டுவீங்க. அந்த டைட் பொசிஷனும் இந்த வாரத்தில் இருக்காது. சில விஷயங்கள் சாதகமாக நடக்க போகிறதுனால அதனால் பாசிட்டிவான ஒரு வாரமாக அந்த வாரத்தை எடுத்துக்கலாம். ஸோ அது ஒரு நல்ல விஷயந்தான்.